ஆன் ஆன்ல இருக்கா?
ம்.
வாங்க.
எப்பா அப்பா வாங்கப்பா, வெடி போட்டு வெடி போடுங்கப்பா, எல்லாரும் வெடி போடுறாங்க.
வேறு அவ்வளவுதான். கையை இப்படி பிடிச்சி கேமரா அணையா இப்படி திருப்பிக்கோ. அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் மூஞ்சி நல்லா கேமரால விடணும்.
ம்.
என் கையை ரெண்டு பேரும் பிடிச்சி இருக்கணும். ஆ பணியாரம் முதல் பேடு தள்ளு.
ம்.
எப்பா வாங்கப்பா, வெடி போடுவோம். தீபாவளிக்கு எல்லாரும் போட்டு இருக்காங்க, நம்ம மட்டும் போடலப்பா.
ஏ ஏ நான் சின்ன வெடியெல்லாம் போட மாட்டேன், பெரிய யானை வெடிதான் போடுவேன்.
வாங்கப்பா போடுவோம்ப்பா.
ஏய் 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 கட் பண்ணு. நான் பட்டியா தெரியுதா? ரெண்டு பேரும் கேமரா பாக்குறேன், என்னைய பாருங்க.
ம்.
நீங்க வாங்க வாங்க பாரு, வாங்க வாங்க கொஞ்சம். ஏய் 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 அவ்வளவுதான்.
அப்பா இந்த வெடியை போடுங்கப்பா.
ஏய் இந்த வெடியில நான் போட மாட்டேன். வெடியில அந்த வெடி எட்டு வெடியில நம்ம வெடிய. இது ஒரு வெடி.
நீ தெரியவே இல்லை சார்.
பண்ணு. நீ வச்சுட்டு முன்னாடி வாங்க. நீங்க நில்லு பாப்போம். வைக்கும்போது நான் வந்து வயிற்று அள்ளி உள்ள இருந்து எடுத்து வா, என் கையில உள்ள இதுக்குள்ள இதுக்குள்ள தெரியும்.
ம்.
இந்தாங்கப்பா சொல்லி கொடு. நாங்கெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ், இந்த பெரிய வெடிதான் போட்டோம்.
ரொம்ப ரொம்ப பெரிய
ஏன் ஏன் கட் பண்ண?
அது வேட்டு முடிஞ்சுனே கட் பண்ணேன்.
இது ஆன் பண்ண போறியா?
இன்னொருக்கா பாருங்க, இன்னொருக்கா.
ஆன் பண்ணு வெடிய.
ஏங்க ஆன் பண்ணல, ஒரு நிமிஷம்.
இது என்ன ரொம்ப பெரிய வெடியா இருக்குன்னு சொல்லிட்டு கலெக்ட்லயே.
தள்ளு இங்கிட்டு வா.
இது என்ன ரொம்ப பெரிய
அங்கிட்டு திரும்பினா மைத்த கேட்கும், இங்கிட்டு திரும்பி சொல்லு. சவுண்ட்.
என்ன ரொம்ப பெரிய வெடியா இருக்கு.
நைன்டிஸ் கிட்ஸுக்கு இதாண்டா பெரிய வெடி. நாங்களாம் அப்பவே அப்படி
ஆன் பண்ணிட்டேன்.
வீடியோ எடுக்க சொன்னாங்க. போட்டு கட் பண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ வேலை நடக்குன்னு சின்னதாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். விருப்பம் இருக்கவங்க நல்லா பாருங்க. நல்லா தான் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். நாங்கள் செஞ்ச வேலை அது தீபாவளி அன்னைக்கு சும்மா ஒரு வீடியோ, ஒரு கண்டென்ட்டை ஒரு வீடியோவை போடுவோமே, நமக்கு ஏதாவது அதை இன்னும் பார்வையாளர் நிறைய பேர் பார்க்கட்டுமே சொல்லி செஞ்ச முயற்சியை போட்டிருக்கேன். ஏதாவது தவறாக இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் செல்லில் தான் எடுக்கோம், எங்களால் முடிஞ்சதை பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம். சிரிப்பாக இருந்தால் சிரிங்க, ரசிக்க முடிஞ்சால் ரசிங்க. நீங்கள் எல்லாம் பார்க்கணுங்கிறது இந்த வீடியோ. இவ்வளோ நேரம் என் வீடியோவை ரசித்து பார்த்ததுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி, நன்றிகள் பல. இதே மாதிரி நீங்கள் நம்ம வீடியோக்கு எப்பவுமே ஆதரவு தரணும். அதுக்காக தான் சின்ன மேக்கிங் வீடியோ. பாய்.